ஒரு அழகான கடிதம். அந்த கடிதம் எனக்கு வந்தது. அதை உங்களுக்கு படிச்சு காமிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன். எல்லாரும் மாதிரியும் தான் என்னோட கனவு, ஆசைகள் எல்லாமே. ஆசைகள் எல்லாமே உடனே நடந்துருமா அப்படின்னா நிச்சயமா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். என்னோட ஊரு குற்றாலம். என் பேரு கணியன். ஆனா அவ்வளவு அழகான பேர் வச்சிருந்தாலும் எல்லார மாதிரியும் நானும் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு நல்ல ஜாபுக்கு போகணும்னு எனக்கும் ஆசை, கனவு எல்லாம் இருந்தது. ஆனா என் கனவு அதெல்லாமே நிறைவேற்றல. 2 வருடங்கள் வேலை இல்லாம இருந்தேன். உங்க எல்லாருக்குமே தெரியும், வேலை இல்லைன்னா எல்லாரும் வீட்டுல என்ன சொல்லுவாங்கன்னு, தண்டச்சோறு அப்படின்னு சொல்லுவாங்க. என்னையும் நிறைய முறை தண்டச்சோறு தண்டச்சோறுன்னு கூப்பிடுவாங்க. அப்பதான் யோசிச்சேன், எல்லாரும் சென்னை போறாங்க, நம்மளும் சென்னை போகலாம், ஏதாவது வேலை கிடைச்சதுன்னா நிச்சயமா அந்த வேலையை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சென்னை வந்தேன். ஒரு ஹாஸ்டல்ல தங்கியிருந்தேன். 6000 ரூபாய் பணம் கட்டி சாப்பாடு 3 வேளை ரொம்ப ஜாலியா இருந்தது. நானும் ஜாப் சர்ச் பண்ணி செட் பண்ணி பார்த்துட்டே இருந்தேன். கிடைக்குமா, இன்னைக்கு கிடைக்குமா, நாளைக்கு கிடைக்குமா அப்படின்னு தேடிட்டே இருந்தேன். எல்லா நபர்கள் மாதிரி தான் நானும் சோசியல் மீடியா அப்படின்னா அப்படியே ரீல்ஸை பார்த்து பார்த்து அப்படியே தள்ளிக்கிட்டே இருந்து வாழ்க்கை அப்படியே ஒரு மாசம் ஓடிச்சு. அடுத்த மாசம் வரும்போது குறுஞ்செய்தி இன்ஸ்டாகிராம்லேருந்து எனக்கு வந்தது. என்ன அப்படின்னா, இதை மாதிரி நாங்கள் ஒரு யாருமே இல்லாத குழந்தைங்களுக்காக பணம் கேட்டு எனக்கு ஒரு மெசேஜ் வந்துருந்துச்சு. ஒரு 500 இருந்தால் அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. சிரிப்பும் வருது, அழுகையும் வருது. நானே இங்க வந்து யாசகம் எடுக்கிற நிலைமையில இருக்கேன். ஆனா எனக்கு ஒரு மெசேஜ், இத்தனை குழந்தைகளை வச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், காசு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்ககிட்ட ரிப்ளை பண்ணேன். மன்னிச்சுக்கோங்க, என்னால் இப்போதைக்கு கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லி ஒரு ஃபீலிங்கோட நான் மெசேஜ் அனுப்பியிருந்தேன். அவங்ககிட்ட இருந்து ரிப்ளை வந்துச்சு. என்ன வந்திருக்கும் அப்படின்னு நீங்களாம் யோசிக்கலாம்.